அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ நமக சித்தேப்யஹ. பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மூன்றாம் கால சாமாயிக மாலை நேர சந்தியா கால சாமாகிய வகுப்பில் இம் காணொளி காட்சியின் மூலம் இணைந்துள்ள அனைத்து நல் பவ்யர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த சாமாயிக நேரத்திலே அனைவரும் ஆண்மனில் தோய்ந்து
கேட்கலக்கா.
வீடுரை பூர்வீகமாக கொண்டு விழுப்புரத்தில் வாசம் செய்யும் வாசுதத்தை ஸ்ரீபாலன் சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்கள் இணையம் இணையவில்லை. அதனால் மாற்று பங்கேற்பாளரான ஆரணி அனந்தபுரம் விமலாதேவி நேமிராஜன் மேற்கு மாம்பலம் சென்னை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் சகோதரி, தீபாரதியை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்கள் அக்கா. தீப ஆரத்தி. தீப ஆரத்தி தீப ஆரத்தி கீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரத்தி தீப ஆரத்தி தீப ஆரத்தி தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரத்தி தீப ஆரத்தி தீப ஆரத்தி ஆதிமூல ரிஷபருக்கும் தீப ஆரத்தி அருக தேவன் அஜித்தருக்கு தீப ஆரத்தி சாதுவான சம்பவக்கு தீபாரதி சாந்தனவி நந்தனருக்கு தீபாரதி ஜோதி சுமதிநாதருக்கு தீப ஆரத்தி சொர்ண பத்ம பிரபருக்கு தீபாரதி நாதனான சுபாசருக்கு தீபாரதி நன்மை நல்கும் சந்திரருக்கு தீபாரதி வினை கடந்த புஷ்பருக்கு தீபாரதி, வெற்றியாள சீதளருக்கு தீபாரதி, குணமுயர்ந்த செய்யருக்கு தீபாரதி, குரு வாசமூர்த்தியருக்கு தீபாரதி, மனமுவந்த விமலருக்கு தீபாரதி, மாசிலாத அந்தருக்கு தீபாரதி, சினம் கடந்த தருமருக்கு தீபாரதி, ஜின சாந்திநாதருக்கு தீபாரதி. ஆரதி தீபாரதி தீர்த்தரான யாவருக்கும் தீபாரதி, அருள்வைத்த குந்துவுக்கு தீபாரதி, அறிவுணரநாதருக்கு தீபாரதி, பொருளுரைத்த மல்லியாக்கு தீபாரதி, புகழ் முனி சிவரதனுக்கு தீபாரதி, செருக்கொழித்த ஸ்ரீ நமிக்கு தீபாரதி, சிறப்புரைத்த நேமியருக்கு தீபாரதி, அறமுரைத்த பாசருக்கு தீப ஆரதி, அகில மகா வீரருக்கு தீப ஆரதி, தீப ஆரதி தீப ஆரதி தீர்த்தரான யாவருக்கும் தீப ஆரதி. வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகள்.
மிக சிறப்பாக தீப ஆரத்தியை வழங்கிய சகோதரிக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகமனம்.
நன்றிக்கா.
இதனை வாசிக்க வீரணாமுறை பூர்வீகமாக கொண்டு சென்னை வெள்ளிப்பாக்கத்தில் வாசம் செய்யும் திருமதி ஜினபாரதி தங்கராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்கள் இணையாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளர்களான வீரணாமுறை பூர்வீகமாக கொண்டு வா காஞ்சிபுரத்தில் வாசம் செய்யும் திருமதி செல்வி சௌதர்மன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் சகோதரி. செல்வி அக்கா.
அவங்க கடையில இருக்காங்க, நீங்க தொடருங்க மாற்று பங்கேற்பாளரா.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சார்யோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. வாசுதத்தி அக்கா, லகுஸ்ராவ் பிரதிக்கிரமணம் வாசிக்கிறீங்களா? வீடூர் வாசுதத்தை ஸ்ரீபாலன் நினைஞ்சிருக்கீங்களா? இல்ல.
இல்லைங்க.
அவங்க காலையில தாங்க வருவாங்க.
ஓ, சரி, ஓகே.
வாசுதத்தை ரவிச்சந்திரன் அவங்க.
ஓ, நான் அந்த பேரை பார்க்கவும் அவங்க நினைச்சுக்கிட்டேன். அவங்கள தீபாரதி பேர்ல இருந்தது, சரி இடையில இணைஞ்சிருக்கிறாங்களே நான் அவங்கள கூப்பிட்டுட்டேன். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சிதேப்யக நமக சிதேப்யக நமக சிதேப்யக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக.
நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதி ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூன்றும் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச ரித்தி, சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம், நாலு வகை ஆட்ட தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தனம், நாலு வகை ரௌத்ர தியானம், இம்சானந்தனம், மிஷானந்தனம், மிஷநந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரட்சணானந்தம், நாலி விகிதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அநாதிகாலமாக மித்யா, அஜ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம் மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடர்ந்து
எல்லாருமா ஜெயந்தி அக்கா?
தனி தொகுப்பாளர்ல மாற்று பங்கேற்பாளராக இணைந்துள்ள பெரிய குழப்பலூர் ஜினவாணி பாகுபலி அவர்களை தொடர்ந்து வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மாற்று பங்கு கலையரசி செல்வி கலையரசி தானே.
மாற்றம் சொல்லுங்க.
அவங்க அவங்களுக்கு பதில் தான் எங்களை வாசிக்க சொல்லியிருக்கிறாங்க.
அ- அதாம்மா பாக்கி நீங்க மூணு நீங்க மூணு பேரும் நீங்க மூணு பேருமே வாசிச்சிருங்கம்மா.
இவங்க தனி தொகுப்பாளர்ல இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கொடுத்து சரிப்பா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர் பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் அந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வியசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமோத வசத்தினால் பனிரெண்டு விரதங்கள்
கேட்கலம்மா.
நீர் வடிக்கும் போதும் போதும் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஏ பகவன், என்னுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும்போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலில் கீழே வரும்போது நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தகரங்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தகரங்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசத்தின் மூலம் மனம் துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மாலிய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயகத்தில் முப்பத்தி இரண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மசயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். இதுவே எங்கள் அனைவரின் வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் வாசிக்க வாய்ப்பளித்த நெறியாளர் மற்றும் குழுவினருக்கு நன்றி மலரை உரித்தாக்கி அடுத்த நிகழ்வான பக்தி செய்து வணங்குதலை வழங்குவதற்கு கன்னடத்தை பூர்வீகமாக கொண்டு திருச்சிற்றம்பலத்தில் வழி வாசம் செய்யும் புஷ்பலதா அப்பாண்டிராஜ் சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் புஷ்பலதாக்கா.
நன்றிங்கக்கா. அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியமூர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிர்விரதையே விஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தைந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தைந்து வேல் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திராஸ்தித வித்யமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுதிசாவர அக்கிருத்திம ஜன ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பரத பாகுபலி பவ்ய ஜன அஷ்டாவலம்பித தசலக்ஷண தச தர்மேபியோ சோடச கார் பாவன காரணேபியோ ஜினகுண சம்பத முக்தி பத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டாய புரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்திரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜ்ஜயிந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்னு அகிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாண பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூ வேலைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்த ரிஷி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி இரண்டு பரம ஆகமங்களை தரித்த திரியோதச ஸ்ரீயை நிறைந்த மகாமுனிக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயத்திற்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
நமோ அரஹந்தானம் நமோ சிதானம் நமோ ஆயிரியானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். வாய்ப்பளித்த நேராளர்களுக்கும் மற்ற அனைத்து நற்பவர்களுக்கும் நன்றி. சமயக் தரிசனம் ஜெயஜனேந்திரா. நன்றிங்கக்கா.
மிக சிறப்பாக பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய புஷ்பலதாக்கா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஜி, இந்த லைவை கட் பண்ணிட்டு தானே பக்தி பயிலல்? இந்த சந்தியா கால சாமாயிக வகுப்பிலே பங்கு கொண்டு தீப ஆரத்தி லகு சிராவக பிரதிக்கு உலக நன்மை வென்று சொல்லிட்டு முடிச்சுக்கலாமா?
ம்.
ஆ வாசிக்கலாம்க்கா, நிறைவு பண்ணலாம்.
ஆ சரி.
திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல் நன்கினது அரசனாள்க நாடெல்லாம் விளைக மற்ற எங்குல அறத்தினோரும் இனிது ஒளி வாழ்க எங்கள் பொங்கவன் பயந்த நன்னூல் புகழோடு பொலிக மிக்க.
உலக நன்மை வேண்டிய என் துணைவர் மோட்டூர் பவனந்தி பூர்ணச்சந்திரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய சந்தியா கால நேரத்திலே தீபாரதி பாடலை சிறப்பாக வழங்கிய சகோதரிக்கும் லகு சிராவக பிரதிக்கிரமணத்தை வாசித்த என் தாயார் மற்றும் என் துணைவர் மோட்டூர் பாக்கியலட்சுமி பவனந்தியாக நான், மேலும் பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய கண்ணலம் புஷ்பலதா பாண்டியராஜ் அவர்களுக்கும் உலக நன்மை வேண்டிய என் கணவர் பவனந்தி பூர்ணச்சந்திரன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் உரித்தாக்கிக் கொண்டு இன்றைய இந்த நிகழ்விலிருந்து வெளிவருகின்றோம். மீண்டும் இணையத்தில் நாளைய காலை நிகழ்விலே பங்கு கொள்வோம். ஆண்மனை இணைந்து ஆண்மனை அறிவோம் என்ற உறுதியுடன் இப்பொழுது வெளிவருகின்றோம்.